அஞ்சு வயசு குழந்தையிலிருந்து எழுபத்தஞ்சு வயசு பெரியவங்க வரைக்கும் ரசிக்கக்கூடிய படம் தான் மரகத நாணயம். ரொம்பவும் சிறப்பா உருவாக்கப்பட்ட எந்த ஒரு சாகச படமானாலும் சரி, கற்பனை படமானாலும் சரி, மொழி, கலாச்சாரம் மற்றும் காலத்தையும் கடந்து மக்களால ஏத்துக்கப்படும். அந்த மாதிரி ஒரு சாகசமும் காமெடியும் கலந்த கற்பனை திரைப்படம் தான் இந்த மரகத நாணயம். ஆதி, நிக்கி கல்ராணி, ஆனந்த்ராஜ், டேனியல், ராம்தாஸ், அருண்ராஜா காமராஜ்னு பல திறமையான நடிகர் நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களை உள்ளடக்கியுள்ள இந்த படத்தை ஆக்சஸ் பிலிம் ஃபேக்டரி சார்பில் டெல்லி பாபு தயாரிச்சிருக்காரு. அறிமுக டைரக்டரான ஆர் கே சரவணன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்தோட நாயகன் ஆதி இந்த படத்தை பத்தின ஒரு சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இந்த மரகத நாணயம் எல்லா தரப்பு ரசிகர்களுக்காகவும் எடுக்கப்பட்ட படம். சுருக்கமா அஞ்சு வயசு குழந்தையிலிருந்து எழுபத்தஞ்சு வயசு பெரியவங்க வரைக்கும் ரசிக்கக்கூடிய படம் தான் இந்த மரகத நாணயம். ரசிகர்கள் இந்த படத்தை விரும்பி ரசிக்கிறதோடு இந்த கதை மற்றும் திரைக்கதையும் பாராட்டுவாங்கன்னு உறுதியா நம்புறேன். வணிக வட்டாரத்துல நல்ல வரவேற்பையும் எதிர்பார்ப்பையும் பெற்றிருக்க இந்த ஃபேண்டசி படத்துல காமெடி முக்கிய பங்கு வகிக்கும். மொத்த படக்குழுவும் படத்தை விளம்பரப்படுத்துற வேலையில மும்முரமா இருக்கும். மரகத நாணயம் ஜூன் பதினாறாம் தேதி பிரம்மாண்டமா வெளியாக இருக்கிறதால மொத்த படக்குழுவும் உற்சாகமாவும் எதிர்பார்ப்போடும் காத்துட்டு இருக்கோம்னு தன்னம்பிக்கையோடு தெரிவிச்சிருந்தாரு இந்த படத்தோட நாயகன் ஆதி.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.